வணக்கம், இது உங்கள் suresh farm. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டன் அமுங்க. நம்ம ஒரு ரெண்டு மாதமாக ஒரு ரெண்டு மாதம் இல்லை ரெண்டு மாதம் இருக்கேன், ரெண்டு மாதமோ ஒன்றரை மாதம் தெரில, நம்ம வீடியோ போடலை. ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு நாலு ஆடு வாங்கியிருந்தோம், செம்பரி ஆடு. அது என்னாச்சுன்னா பிபிஆரில் வந்து எல்லாமே வந்து நாலுமே வந்து பிபிஆர் நோய் வந்து உடனே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு எல்லாமே வந்து இறந்துருச்சு. அப்புறம் நம்ம என்ன இந்த பனியால் இருக்கிறனால நம்ம ஒன்று பிபிஆர் வந்து ஒன்றுக்கு பரவிச்சு அப்படியே கண்டினியூவாக பரவி நாலுமே இறந்துருச்சு. அப்படியே நம்ம நம்மளுக்கும் ஏன்னா நான் நாலுமே இறந்தனால நம்மளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா நாலுமே போயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் சரி நம்ம பனிக்காலம்லாம் முடிச்சுக்கிட்டோம், முடிச்சுட்டு நம்ம தை மாதத்துக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு நம்ம வீடியோ எதுவும் போடல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டே ரெண்டு செம்பரி வெள்ளாடு மட்டும் தான் இருக்குது, இதை வச்சு அதை வீடியோ போட அப்படின்ட்டு விட்டாச்சு. அதேமாதிரி கறிக்கடையும் பார்த்திங்கன்னா வந்து மாலை ஓட்டுருக்கனால சரியாக போகல, கறியும் நம்ம சரியாக விற்கலை, அப்படியே நின்றுச்சு. என்ன ஒன்று ஒன்றும் புரியலை. அதனால் அதையும் நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். கறியும் போல் ஆடு இறந்துருச்சு ஏகப்பட்ட. இப்போ நம்ம நம்ம வந்து என்ன செய்யணும்னா கொஞ்சம் லாஸ் மேலே லாஸாக இருக்கிறனால நம்ம அப்படியே இப்போதைக்கு வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். எப்பயுமே வந்து நம்ம வந்து ஆடு வாங்கினா வந்து பிபிஆர் போட்டுருவோம். ஆனால் வந்து இந்த வாட்டி அந்த மாதிரி போடலை. ஒரு சரி ஒரு அஞ்சாறு நாள் விட்டாச்சு. அதேமாதிரி நீங்களும் ஆடு இது வாங்கினீங்கன்னா டக்குன்னு பிபிஆர் போட்டுருங்க, வந்தோடனே பிபிஆர் போட்டுருங்க. நம்ம அது போடுறதுனால அந்த நாலு ஆடு இறந்துருச்சு, கறிக்கடையும் அவ்வளோவா ஓடலை. அதனால் வந்து நம்ம தை மாதத்தை தை மாதம் முடிஞ்சு நம்ம ஆடுகளை பிடிச்சி அடுத்து கறிக்கடை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த இந்த ஆடு மட்டும் இருக்குது, இந்த ரெண்டு ஆடு மட்டும்தான். இந்த ரெண்டு இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து கருப்புசாமிக்கு வந்து நேர்த்திக்கடன் போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ஆடு இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து கருப்புசாமிக்கு வெட்டுற மாதிரி நம்ம வந்து ஆடு வாங்கியிருக்கோம். இது எதுக்கு சிறுசாக இருக்குது, இது கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்த ரெண்டு ஆடை வச்சு நம்ம எப்படி வீடியோ போட அப்படின்ட்டு நம்ம நம்ம வீடியோ வந்து எதுவும் நம்ம போடாமல் இருந்தோம். ஆனால் சப்ஸ்கிரைப்பை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபருக்குன்னு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா சப்ஸ்கிரைப் நம்ம சப்ஸ்கிரைப் வந்து கூடிக்கிட்டே போது குறையாத வாய்ப்பு வாய் இல்லை. உங்கள் ஆதரவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ஆதரவுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் ஆதரவு கொடுக்க போய் தான் நமக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கிது. இந்த ரெண்டு ஆடு நம்ம வந்து இப்போதைக்கு இருக்குது. தொழுவுலேயும் தொழுவும் மாற்றிட்டோம். ஏன்னா அங்கே பிபிஆர் வந்தனால அதை கூட்டி செஞ்சு நம்ம ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வச்சுருக்காது. இந்த ரெண்டு ஆடு தான், ரெண்டு ஆடுக்கு தேவையான இந்த புல் கொஞ்சம் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து எந்த தீவனம் கொடுக்கல, அடர் தீவனம் கொடுக்கல, புல் மட்டும்தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த அடர் தீவனம் இதுதான் வந்து நம்மளாக தயாரிக்கணும். அதுக்கு வந்து நம்ம மொத்த இது கொள்முதல் பண்ணி நம்மளாக வந்து தயார் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ரெண்டு ஆடை வச்சு எப்படி நம்ம வந்து வீடியோ போட சேர்ந்து இந்த நம்ம ஒரு ஒன்றரை மாதமாக வந்து நம்ம வந்து வீடியோ போடல. இருக்கிறதுலே இந்த ரெண்டு ஆடு தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், suresh farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இது உங்கள் suresh farm.